இந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், AR Venkatachalapathy. எங்களால் செல்லமாக சலபதி என்று அழைக்கக்கூடிய AR வெங்கடாச்சலபதிக்கு தான் இந்த வருஷ புத்தகத்துக்கான ஒரு இந்தியாவின் தலை சிறந்த விருதான சாகித்ய அகாடமி விருது. அவர் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு சின்ன குறுஞ்செய்தி அனுப்பினார். அவர் நல்ல நல்ல புத்தகங்கள், மிகச்சிறப்பான புத்தகம் எழுதக்கூடிய, அருமையான உண்மையான ஆழமான தரவுகளோடு புத்தகம் எழுதக்கூடிய நபர் சலபதி. ஒரு புனைவாக கதையாக எழுதக்கூடிய பல ஆளுமைகள் இருந்தாலும் இவர் வந்து துல்லிய தரவுகளோடு எழுதுறவர். அந்த தரவுல ஒரு விஷயம் சொல்றேன், நமக்கு எல்லாருக்கும் ஒரு வார்த்தை தெரியும், காந்தி கணக்கு அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் காந்தி கணக்குப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? காந்தி கணக்குனா போச்சு, அது வராது அப்படின்னு ஒரு இது வச்சிருக்கோம் இல்லையா? எவ்வளவு ஒரு பொய்யான ஒரு தரவு மனசுக்குள்ள, நம்ம மூளைக்குள்ள. எவ்வளவு பெரிய மாமனிதர் காந்தி, ஆனா நம்ம காந்தி கணக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண வார்த்தை. இந்த கணக்கு எப்படி வந்துச்சு? இடைக்காலத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒன்று ஓடிச்சு. எப்போ? இப்ப இல்லை, 1915களில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு. வ.உ.சிக்கு ஒரு பணம் கொடுக்கல காந்தி, வ.உ.சிக்காக ஒரு விடுதலை சமூகம் புரட்டிய ஒரு பணம் வந்து காந்திக்கு சரியா, காந்திக்கு கிடைச்ச, காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து கலெக்ட் பண்ண ஒரு பணம் வ.உ.சிக்கு வரலன்னு ஒரு சர்ச்சை ஓடிச்சு, ஒரு அரசியல் சர்ச்சை ஓடிச்சு. அது வராது எங்க அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்துக்காக AR Chalapathi ஒரு நூல் எழுதினார். நம்மள எத்தனை பேர் படிச்சிருப்போம் தெரியல, இங்கே அந்த பதிப்பகத்தார் இருக்காங்களான்னு தெரியல. காலச்சுவடு பதிப்பகம் வந்து அந்த புத்தகம் ரொம்ப குட்டி புத்தகம், ஒரு 80-100 பக்கம் தான் இருக்கும். அந்த 100 பக்கம் தலைப்பு என்ன தெரியுமா? வ.உ.சியும் காந்தியும் 342 ரூபாயும் 4 அணாவும். இந்த புத்தகத்தோட தலைப்பு 342 ரூபாயும் 4 அணாவும்னு ஒரு புத்தகம். கண்டிப்பா தெரியணும் நமக்கு, ஏன்னா நம்ம இனிமே காந்தி கணக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த புஸ்தகத்துல அவர் வந்து 1919 15 17களில் காந்திக்கும் வ.உ.சிக்கும் நடந்த தபால்களை மட்டும் எடுத்து, கடிதங்களை மட்டும் போய் ஆவண காப்பகங்கள்ல இருந்து கடிதத்தை கைப்பட காந்தி எழுதின எழுத்து, கைப்பட வ.உ.சி எழுதின எழுத்துள்ள கடிதங்கள் ஆவண காப்பகங்கள்ல இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து தொகுத்து அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அதுல அழகாக அவர் எழுதினார். 1919 கடிதம். அந்த கடிதத்துல உங்களுடைய ரூபாய் 342 வந்து சேர்ந்தது. யாரு? வ.உ.சி எழுதுறாரு, பணம் வந்துருச்சு, 100 ரூபாய் புதிய டைப்புகள் வாங்க கொடுத்துருக்கேன், மீதி 242 ரூபா, 240 ரூபா நான் புதிய அச்சு புத்தகங்களுக்கான பழைய கடன்கள் கொடுக்க வேண்டியதுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினார். இந்த 2 கடிதத்தை வச்சு அந்த புத்தகத்தை முடிக்கிறார். 342 ரூபாய் யாரும் ஏமாத்தல, முழுமையா காந்தியின் படம் வ.உ.சிக்கு வந்து அந்த கணக்கு பைசல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த புஸ்தகம் சொல்லக்கூடிய விஷயம் தான் எனக்கு ரொம்ப அதுல படிக்க படிக்க இது வெறும் கணக்கு மட்டும் இல்லை. அந்த புத்தகத்துல காந்தியை வந்து தற்செயலா ஏதோ ஒரு பணிக்காக சென்னையில இப்போ விவேகானந்தர் அரங்கம்பாங்க, அதாவது ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து தங்கியிருக்காரு. வ.உ.சி அவரை பார்க்க வர்றாரு. எங்க விடுதலை ஆனதுக்கு அப்புறம் வறுமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வ.உ.சி காந்தியை பார்க்க வர்றார். ரெண்டு பேரும் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க, நான் உங்களை பார்க்க வரணும். இவர் gandhi சொல்றாரு, gandhi சொல்றாரு 6 மணிக்கு என்ன ஐஸ் ஹவுஸ்ல பார்க்கலாம் அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. இவர் எழுதுறாரு, வ.உ.சி நல்லா படிக்கணும், ஒரு புத்தகம் நம்மளை எப்படி உலுக்குகிறது என்பதற்கான ஒரு விஷயம். அந்த புத்தகத்தில் படிச்சோடனே அந்த படித்து விட்டு கண்ணீர் வரவில்லைன்னா நம்மள மனுஷனே இல்லை. வ.உ.சி பதில் எழுதுறாரு, 6 மணிக்கு என்னால் உங்களை சந்திக்க முடியாது, திருவல்லிக்கேணியிலிருந்து முதல் டிராம் வந்து 5:30 மணிக்கு தான் கிளம்புவோம், என்னால் வாகனம் வைத்து ஆட்டோவோ காரோ வச்சு வர்ற வசதி இல்லை, நான் முதல் டிராம்ல 5:30 மணி டிராம்ல ஏறினா உங்களை பார்க்க 6:30 மணிக்கு தான் வர முடியும், 6:30 உத்தேசமான ரெண்டாவது கடிதம் எழுதுறாரு. அதுக்கு gandhi பதில் எழுதுறாரு, வரலாம் நீ 6:30 மணிக்கு வந்து பாருங்கன்ட்டு. ஒரு கப்பலை வாங்கி தமிழகத்துக்காக ஓட்டி இந்தியாவுக்காக விடுதலைக்காக வாழ்ந்த ஒரு செக்கிழுத்த செம்மல் என்னால் டிராமில் தான் வர முடியும், நான் வரவா என்று கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒரு மாமனிதனை பற்றிய சிந்தனையை நமக்குள்ள விதைக்குது. அந்த காந்தி கணக்கு புத்தகத்தை படிச்சோடனே உறைஞ்சு போயிட்டேன் நான். எப்படி இருந்திருக்காங்க. அதை தாண்டி தபால் துறை தினம் தினம் இந்த லெட்டரை கரெக்டா கொண்டு போய் சேர்த்திருக்கா. அவ்வளோ பெரிய தபால் துறை இருந்திருக்கா நம்ம ஊர்ல. இன்னைக்கு நம்ம வந்து தபால் துறையை மூடிடலாமா, அதை லாஜிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்டா மாத்தலாமான்னா இப்போ பட்ஜெட்ல நேற்று பேசியிருக்காங்க. புதிய தபால் நிலையங்கள் உருவாக்கப்படும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இப்படி வரிய கொண்டிருக்க காலத்துல தினம் தினம் கடிதங்களை வைத்தே இரு பெருந்தகைகள் உரையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்கிற விஷயம் அன்னைக்கு தெரிஞ்சது. அதை தாண்டி நமக்கு எல்லாருக்கும் வ.உ.சியை தெரியும். அவங்க அம்மா, அவங்க வீட்டம்மா மீனாட்சி அம்மா, அவங்க பேரு மீனாட்சி அம்மாள். நமக்கெல்லாம் தெரியாது மீனாட்சி அம்மான்னு இப்ப டக்குன்னு கேட்டா தெரியாது. மிகப்பெரிய ஒரு போராளியா இருந்திருக்காங்க. வ.உ.சி சிறையில் இருக்கும்போது யாசகம் எடுத்திருக்கிறார்கள், என் கணவரை எப்படியாவது மீட்டெடுக்கணும், வாய்தா வாங்கணும். ஒரு வாய்தா வாங்கியதற்காக எங்க தூத்துக்குடியில நடந்த ஒரு பெரிய தொழில் புரட்சிக்கு தொழிலாளர்களுக்காக அன்றைக்கு வாய்தா எடுத்ததுதான் வ.உ.சியுடைய முதல் படி. அதுல இருந்து அவருடைய சுதந்திர போராட்டம் தொடங்குது. தன் கணவர் இரட்டை ஆயுள் தண்டனையில செக்கிழுத்து கொண்டிருக்கிறார், அவரை வெளியேற்ற வேண்டும் என்று மீனாட்சி அம்மாள் யார் யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு அந்த புத்தகம் எழுது, AR Chalapathi எழுதுற புக்கு. ஒரு சிறிய நூல் எவ்வளவு பெரிய வரலாற்றை கொடுத்திருக்கிறது என்று படிச்சோடனே கண்ணீர் வந்துருச்சு. நான் சலபதிக்கு உடனே தட்டச்சு பண்ணேன், எப்படிங்க சார் இவ்வளவு எழுதுறீங்க, எப்படி இவ்வளவு ஆவணங்களை. அவர் என்ன பண்ணுவாருன்னா புத்தகத்தை எழுதிட்டு அந்த ஒரிஜினல் லெட்டரை பின்னாடி பிரிண்ட் பண்ணியிருப்பார். நம்ம புஸ்தகம் படிச்சு முடிச்சுட்டு அந்த லெட்டரை வாசிக்க ஆசையா இருக்கும். புரியாத நுணுக்கமான காந்தியினுடைய கையெழுத்து, வ.உ.சியினுடைய கையெழுத்துக்குரிய அதை அப்படியே அவர் பிரதி போட்டு அந்த புத்தகம் அச்சிட்டு இருக்கிறார்.